அனைவருக்கும் இனிய தீபாவளி திருநாள் நல்வாழ்த்துக்கள். சற்று முன் உதிர்ந்த அமாவாசை இருள். ஆனால் அந்த இருளையே விரட்ட ஒரு வீட்டின் சமையலறையில் ஒளி பிறக்கிறது. இதுதான் எங்கள் தீபாவளி திருநாள். ஆம், தமிழகத்தில் அதிகாலை 4 மணிக்கே உற்சவத்தின் துவக்கம். இந்த விடியல்தான் நரக சதுர்த்தசி. விடியலின் காரணம் நரகாசுரனை வென்ற வீரம். இந்த திருநாள் வெறும் விளக்குகளின் வரிசையல்ல, அது அநீதிக்கு எதிராக திரண்ட தர்மத்தின் குரல். கொடுங்கோல் ஆட்சி செய்து அச்சுறுத்திய அசுரன் நரகாசுரனை ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா தன் மனைவி சத்யபாமாவுடன் சேர்ந்து அழித்து சிறையில் வாடிய மக்களை மீட்ட நாள் இது. தீமையின் அழிவு இன்பத்தின் தொடக்கமாய் நாம் அதிகாலையிலேயே கொண்டாடும் வீரத்தின் வெற்றி திருவிழா இது. தேவநதி வீற்றிருக்கும் திருநீராடல். தீபாவளியின் உயிர்நாடி கங்கா ஸ்நானம். அன்றைய தினம் அசுபமான எண்ணங்களும் உடற் சோர்வும் நீங்க புனித நதி கங்கை வெந்நீரிலும் லக்ஷ்மி நல்லெண்ணெயிலும் வாசம் செய்வதாக எங்கள் நம்பிக்கை. எண்ணெய் தேய்த்து குளித்து உடல் மாசு நீங்க உடனே புத்தாடை தரித்து மீண்டும் ஒரு புதிய மனிதனாக பிறப்பெடுக்கும் சடங்கே இந்த நீராடல். முடித்ததும் தலைக்கு சாம்பிராணி புகையால் ஆரோக்கியம் தேடுவது எங்கள் தொன்மை மரபு. பாசத்தின் பரிமாற்றம். பலகார பெட்டி. புத்தாடை அணிந்ததும் வீட்டின் மூத்தவர்கள் இளையவர்களுக்கு புத்தாடை வழங்கி கைகளை குவித்து ஆசிர்வதிப்பர். இதுதான் தீபாவளியின் அன்பு பிணைப்பு. இனி உணவு. தமிழரின் தனித்துவமான அதிரசம், மைசூர் பாகு, முறுக்கு, தேன்குழல் என பலவித பலகாரங்களின் வாசம் தெருவையே நிறைக்கும். இந்த பலகாரங்களை பாசத்துடன் அக்கம்பக்க வீடுகளுக்கு கொண்டு சென்று கொடுப்பது மகிழ்ச்சியை பெருக்கும் பாரம்பரியம். சத்தம் ஓய்ந்து வரும் சமாதானம். அதிகாலையிலேயே பட்டாசுகள் வெடித்து நரகாசுரனின் அழிவை ஆரவாரமாக கொண்டாடுவோம். அதன்பின் மாலையில் ஒரு அமைதி தவழும். காரணம், வீட்டின் வாயிலிலும் சன்னலிலும் பூஜையறையிலும் தீப வரிசை ஏற்றப்படும். தீபம் விளக்கு அறியாமை இருளை அகற்றும் ஞானத்தின் குறியீடு. இதுதான் உண்மையில் ஒளியின் திருவிழா. குடும்பத்துடன் அமர்ந்து தீப ஒளியில் மகிழ்ச்சியை கொண்டாடுவோம். இந்த பாரம்பரியம் காலங்காலமாய் தலைமுறை தலைமுறையாக தொடரும் ஒரு தொப்புள் கொடி உறவு. நரகாசுர வதத்தை நினைவு கூர்ந்து கங்கா ஸ்நானத்தால் தூய்மை அடைந்து இனிப்புகள் பரிமாறிக்கொள்ளும் எங்கள் தமிழ் திருநாள் இது. உங்கள் வாழ்விலும் இந்த ஒளி, அன்பு, ஆரோக்கியம் ஆகியவை நிலைக்கட்டும். அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
இந்த பதிவை ரசித்து இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இந்த பதிவு பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களிடமும் உறவினர்களிடமும் பகிரவும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.